தேவயானி அவர்கள் பயங்கரமா கோபப்பட்டிருக்காங்க. ஆக்சுவலா Saregamapa சீசன் ஃபைவ்ல நடந்ததை பத்தி தான் இந்த வீடியோல ஷேர் பண்ண போறேன். ஒரு யூடியூப் சேனல்ல சொன்ன விஷயத்த உங்ககிட்ட சொல்ல போறேன். அதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சீசன் ஃபைவ் தீயா போயிட்டு இருக்கு. அதாவது இப்போ டாப் த்ரீ செலக்ட் பண்ணியாச்சு. டிக்கெட்டோ ஃபினாலேல இன்னும் ரெண்டு பேர் தான் பேலன்ஸ். பவித்ராவா, செந்தமிழனா, இனியாவா, இவங்க மூணு பேருக்குள்ளதான் பயங்கரமான போட்டி போயிட்டு இருக்கு. யாரை எப்போ எப்படி செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு தெரியல. ஏன்னா இந்த வாரம் இனியாவுடைய பெர்ஃபார்மன்ஸ்ல அவங்களுக்கு கோல்டன் கிடைக்கவே இல்லை. ஆனா நிறைய பேர் என்ன வருத்தப்பட்டுட்டு இருக்காங்கன்னா, இனியா நல்லா தான் பண்ணியிருக்காங்க, ஏன் கோல்டன் கிடைக்கல அப்படின்ற மாதிரி வாக்குவாதம் போயிட்டு இருக்கு. ஆனா ஆரம்ப கட்டத்துல பாத்தீங்கன்னா இனியா சில டைம் நல்லா பாடியிருப்பாங்க. கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் வாங்கும்போது மனசாட்சியே இல்லாம வேற யாருக்கோ கிடைக்கலன்னா இனியாவை விட அவங்க நல்லா பாடியிருக்காங்க, அவங்களுக்கு ஏன் கொடுக்கலன்னு கம்பு சுத்துனதும் நம்ம மக்கள் தான். இப்ப திடீர்னு அவங்க மனசுல என்ன ஆச்சு ஏதாச்சுன்னா தெரியல. திடீர்னு சம்மந்தமே இல்லாம இப்ப என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இனியாவுக்கு கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறீங்க கொடுக்கல, அது உங்க தனிப்பட்ட விஷயம். ஆனா இப்ப நடக்கிறது சரியில்லைல்ல. ஏன்னா பவித்ரா இருக்காங்க, செந்தமிழன் இருக்காங்க, இனியா இருக்காங்க, மூணு பேருக்குள்ள போட்டியா இன்னும் யாராவது இருக்காங்களா? இந்த கேள்விலாம் நம்மளுக்கு மத்தியில வந்துகிட்டே தான் இருக்கு. இப்படி கேள்வி வரும்போது எல்லாருமே என்ன எதிர்பார்த்துட்டு இருக்காங்கன்னா, இனியாவுக்கு ஒரு ரெக்கக்னேஷன் கிடைக்கணும்ல, ஏன் வந்து இந்த வாட்டி அவங்க நல்லா பாடியும் அவங்களுக்கான அந்த கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் கிடைக்கல, அது அவங்களுக்கு பின்னடைவு அப்படின்னு ரசிகர்கள் கொதிக்கும் போது தேவயானி அவர்கள் ஒரு லைவ்ல வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அதாவது ஆரம்பத்துல இனியா பாடினதுக்கும் இப்ப பாடுறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு, நல்ல ஒரு முன்னேற்றம், அவங்க நல்லாவே பண்ணலன்னு அர்த்தம் இல்ல, அவங்களுக்குள்ள குட்டி குட்டி இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்கு. இங்க என்ன பிரச்சனைனா, இனியா நல்லா பாடலன்றதுக்காக அவங்க கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்காம இல்ல. ஃபர்ஸ்ட் என்ன ரீசன்னா, அவளை விட மத்தவங்க எல்லாம் நல்லா பாடியிருக்காங்க, வளர்ந்து வர ஒரு பொண்ணு தான். அதாவது இவளுக்கு கிடைச்சது ஒரு வாய்ப்பு, தன்னைத்தானே மேம்படுத்திக்க, தன்னைத்தானே செதுக்கிக்க. சோ அந்த வாய்ப்பை இனியா சரிவர பயன்படுத்திக்கிட்டு இருக்கா, எல்லாத்தையும் நல்லபடியா கொண்டு போயிட்டு இருக்கா. சோ கண்டிப்பா இனியாவுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய வாய்ப்புகளை அவ சரிவர பயன்படுத்திக்கிட்டா அவளுக்கு வெற்றி இருக்க போகுது. இல்லாட்டினாலும் அவ நிறைய கத்துக்குவான்னு மெச்சூர்டா தேவயானி ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க. உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.